தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்வழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு, அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டில் போய் இணைகிறார். அப்போ என்னெல்லாம் நன்மை நடக்க போகுது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த மிதுன ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி ராகுட இணையக்கூடிய இந்த மீனராசி இணைய போறார். அப்போ மீனராசி இணையக்கூடிய இந்த காலகட்டம் உங்க ராசிநாதன் யாருன்னா புத பகவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம் அப்படிங்கிற ஒரு சூழலில் அவர் பயிற்சியை மீனத்துக்கு வரக்கூடிய இந்த டைம் பீரியட்ல மார்ச் இருபத்தி ஒன்பது அப்படின்னா அதீதமாக கவனிக்கக்கூடிய விஷயம் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில், அதுவும் வந்து பத்தாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இணையக்கூடிய சனி ராகு உடைய புதிய பிஸ்னஸில் ஏதாவது நீங்கள் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பிளான் ஏதாவது இருக்குது, அல்லது லோன் ஏதாவது வாங்கலான்ட்டு இருக்கீங்க, அல்லது அதில் ஏதாவது பெரிய முதலீடுகள் ஏதாவது போட போகிறீங்க, பிஸ்னஸில் ஏதாவது பண்ண போகலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது கூட்டு பிஸ்னஸ் கூட்டாளியோட இணைஞ்சு பயணித்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த காலகட்டத்தை கையாளுங்க. ஏன்னா வந்து இந்த ராகு பொறுத்த வரைக்கும் நடைமுறை கர்மாக்களை கொடுக்கக்கூடியவர். ராகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்வழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியது. சனி ராகு பொறுத்த வரைக்கும் இணையும் பொழுது என்ன பண்ணோம் அப்படின்னா பாவங்களை அதீதமாக உள்வாங்க. அப்போ அந்த பாவங்களை அதீதமாக உள்வாங்கிறப்ப என்ன பண்ணோம், நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு டக்குன்னு அந்த டைம்ல ரிசல்ட் கிடைச்சிடும். அப்போ தப்பு பண்ணிட்டா அதுக்கான ரிசல்ட் நெகட்டிவாக தான் கொண்டு போகும். அப்போ ஒரு சில நேரம் நல்ல நேரமாக இருந்து வச்சுங்களேன் தப்பிச்சு வெளியே வந்துடும். ஆனால் அந்த பேட் டைமில் நம்ம தப்பான விஷயங்கள் பண்ணும்பொழுது நம்ம மாட்டிக்குவோம். ஏன்னா வந்து மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு ஜென்மத்தில் வருவார். இப்போ விரயத்தில் இருக்கார் ரிஷப ராசியில். அப்போ இந்த நேரத்தில் இந்த சனி ராகு அப்படிங்கும் பொழுது சராசரி இந்த ஐம்பது நாளும் நீங்கள் கவனிக்கணும் மெயின். அதே மாதிரி வேலை மாற்றங்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனைங்க, வேலையில் சரியில்லாமல் இருக்குதுங்க, எனக்கு நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க, வேலையை மாற்றிலாம்னு இருக்கணுங்க சார் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. வேலையே எனக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குதுங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான், என்னுடைய ஆர்டருக்கு ரொம்ப அதிகமான எஃபர்ட் போடுறேங்க, ஆனால் பட் எனக்கு என்னோடய வேலையில என்னால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படிலாம் நீங்கள் நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம நிறைய கிளைண்ட்ஸ் பார்க்க வரக்கூடிய ஜாதகம் பார்க்க நேரில் வரவங்களுக்கு கூட சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் இருக்குது. எப்பேற்பட்ட சூழலில் இந்த காலகட்டங்களில் வேலை மாற்றம் அப்படிங்கிறது அவசியமாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் தைரியமாக நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நேரம் இப்போ இல்லை. எப்போங்க எனக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பராசிக்கே ஒரு peyarchi ஆகும். அது மார்ச் ப மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் peyarchi ஆகும். மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு பாகிஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமருவார். அப்போ அந்த பாகிஸ்தானத்தில் அமரக்கூடிய நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணக்கூடாது, வேலை மாற்றங்கள் வேலை மாறுதல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல் ஃபேமிலியில் வந்து சொல்லக்கூடிய சூழலில் இருக்கிறீங்க, லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வீட்டில் பேசலாம் அல்ல வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியடில் தயவு செய்து வேண்டாம். இந்த காலகட்டங்கள் அதே மாதிரி தான் நீங்களும் விட்டு கொடுத்து போய்க்கிங்க. ஏன்னா முன்னாடி மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே இல்லை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தீங்க, நல்லா பேசுனீங்க, வீட்லேயும் சரி சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சொல்லாமையே நீங்களே பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் உங்கள் மைண்டெல்லாம் ஓடிட்டு இருக்கு ஒரு சிலருக்கு. இதெல்லாம் மாறி வரக்கூடிய ஒரு சூழல் வரப்போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளான அன்னோன்யங்கள் மேம்படுமா அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதீத கருத்து வேறுபாடை நீங்கள் அதிகமாக உணர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. அது இந்த ஒன்றரை வருஷம் அந்த ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமில்லாத பிரச்சனைகள், வேறவங்களால பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வருது. மூணாவது நபர் எங்கேயோ ஒரு பிரச்சனை, அது உங்கள் வீட்டில் நீங்கள் பேசி பிரச்சனை பண்ணிக்கிறீங்க, எங்கேயோ ஒரு நடக்க வேண்டிய பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் இன்வால்வ் ஆகிட்டு அதனால் உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வருது. இதெல்லாம் நிறைய குடும்பங்களுக்குள்ள குழப்பங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கு. இந்த நிலை வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி இந்த காலகட்டங்களில் சுபகாரியங்கள், திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கிறவங்க எடுக்கலாம். அதே மாதிரி குழந்தை பேருக்கு மருத்துவங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாணவ செல்வர்கள் மாணவ கல்விகளுக்கான முக்கியத்துவம், ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் மீனம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் அவர் பயிற்சியாக மேசம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தில் வர்றார். அப்போது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ரொம்ப க கவனமாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சோர்வுகள், சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும் கண்டிப்பாக. அது மெயினாக வந்து நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னால் இந்த மூட்டுகள், கால்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஆல்ரெடி தொந்தரவு இருந்தாலும், சிறுநீரக தொட்டு சிறுநீரக பிரச்சனை இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெயினாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டடான உடல் உஷ்ண சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏதாச்சும் ஆரோக்கியத்தில் பாதிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா டக்குன்னு ஆஸ்பத்திரியில் போயிட்டு அதுக்கான தீர்வுகளை பார்த்துக்குங்க. அசால்ட்டாக இருக்க வேண்டாம். சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி விடக்கூடாது. நீங்கள் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. இதை கடந்து வந்துடலாம். கொஞ்சம் கவனமாக மட்டும் கடந்து வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருக்கு. இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது.
நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் ஏதாவது மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ வரும், எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபுத்தியில் வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்க அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம மூலியமா பாக்குறதா இருந்ததுனாலும் நீங்க நம்முடைய வாட்ஸ்அப்ல உங்க date of birth, time and detail WhatsApp பண்ணுங்க. நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பா எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நேரில் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.